pandian stores சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் கடைக்கு வந்ததுமே பாண்டியன் இருந்துட்டு, என்னப்பா செந்தில் இப்போ தான் டெலிவரி எல்லாம் கொடுத்துட்டு வரியா, என்ன டெலிவரி கொடுத்துட்டு வரத்துக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, ஆமாப்பா டெலிவரி கொடுக்கறது தானே சாதாரண விஷயமா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பாண்டியன் இருந்துட்டு, பொய் வாயை திறந்தாவே பொய்யா பொய்யா சொல்றட, டே நீயும் மீனாவும் ரெஸ்டாரண்ட்ஸில் சாப்பிட்டுட்டு இருந்தே நான் பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ பாண்டியன் கடையில் இருக்கிறது கூட தெரியாம கண்டபடி பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இதை பார்த்து செந்தில் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ தங்கமயில் இருந்துட்டு எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி இருந்துட்டு, என்னம்மா தங்கமயில் நீ தான் இன்னைக்கு எல்லாருக்குமே சேர்த்து சமைச்சிருக்க, நானே பரிமாறுறேன், நீ போயிட்டு சரவணன் கூட உக்காந்துட்டு சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, என்னத்த நானே சமையல் செஞ்சிருக்கேன், நானே உங்களுக்கு எல்லாருக்குமே பரிமாறுறேன், நீங்க வேணும்னா உக்காருங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா இருந்துட்டு, ஆமா இவங்க கொஞ்சம் ரொம்ப ஓவரா தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்ப பாண்டியன் தங்கமயிலோடைய சாப்பாட்டை பத்தி அப்படி இப்படின்னு ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கோமதி ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்ப மீனா இருந்துட்டு, மாமா நாங்களும் வந்த புதுசுல இதே போலதான் சமைச்சு கொடுத்தோம், அப்படியெல்லாம் நீங்க எதுவுமே சொல்லலையே அப்படின்னு கேட்டுட்டே இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, என்னம்மா மீனா நான் தங்கமயிலை பத்தி பெருமையா பேசுனதும் உனக்கு பொறாம வந்துடுச்சியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்ப கோமதி இருந்துட்டு, எங்க என்னுடைய மருமக மீனாலாம் யாரையும் பார்த்து பொறாம பட மாட்டா, அவ என்னுடைய மருமகங்க அப்படின்னு ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்ப கோமதி மீனா கிட்டேயும் ராஜு கிட்டேயும் போயிட்டு கிச்சன்ல நான் எத்தனை நாள் அவருக்கு சமைச்சு போட்டிருப்பேன், இந்த தங்கமயில இன்னைக்கு தான் வந்தா, இவளுடைய சாப்பாடை ஒரு நாள் தான் சாப்பிட்டாங்க, அதுக்குள்ள அப்படி இப்படின்னு எவ்வளோ பெருமையா பேசுறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராஜுவும் மீனாவும் சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.